திரு அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்டோர் மீதான குற்றச்சாட்டு குறித்து மீண்டும் விசாரணை நடத்த சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பழமையான அந்த மசூதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு இடிக்கப்பட்டது. இந்த வழக்கில் திரு அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி, செல்வி உமாபாரதி உள்ளிட்ட இருபத்தி ஓர் பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ரய்பரேலி நீதிமன்றம் திரு அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி, செல்வி உமாபாரதி உள்ளிட்டோரை விடுவித்தது. இதை அலகாபாத் உயர்நீதிமன்றமும் உறுதி செய்ததால் உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் திரு பி சி கோஷ், நீதிபதி திரு நரிமன் ஆகியோர் அடங்கிய அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. குற்றம் சாட்டப்பட்ட பாஜக மூத்த தலைவர்கள் திரு அத்வானி, திரு முரளி மனோகர் ஜோஷி, செல்வி உமாபாரதி ஆகியோரிடம் சிபிஐ மீண்டும் விசாரணை நடத்த வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விசாரணையை நான்கு வாரத்திற்குள் தொடங்க வேண்டும் என்றும் நாள்தோறும் விசாரணை நடத்தி இரண்டு ஆண்டுகளுக்குள் வழக்கை முடிக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இந்த வழக்கில் இருந்து திரு கல்யாண் சிங்கை விடுவிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.